வணக்கம் மாணவர்களே, காணொளியில் உங்களுடன் இணைவது உங்கள் தமிழாசிரியை ராதா. சென்ற காணொளியில் பாடம் பதினான்கு பற்றி படித்தோம். இப்பொழுது பாடம் பதிமூன்றுக்கான வினா விடைகளை எழுத உள்ளோம். தமிழ் பாட ஏட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். பாடம் பனிரெண்டுக்கான வினா விடைகள் எழுதியுள்ள அடுத்த பக்கத்தில் திருக்குறள் கதைகள் என்று தலைப்பிட்டு கொள்ளுங்கள். அடுத்த வரியில் வினா விடைகள் எழுதும் பொழுது சொல்லிக்கொண்டே எழுதுங்கள், அழகாகவும் தெளிவாகவும் எழுதுங்கள். அடுத்த வரியில் வினா எண் ஒன்று, திருக்குறளை இயற்றியவர் யார்? வினாவை மீண்டும் பார்ப்போம். திருக்குறளை இயற்றியவர் யார்? இந்த வினாவிற்கான விடை, திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர் ஆவார். விடையை மீண்டும் பார்ப்போம். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர் ஆவார். இந்த விடையை எழுதி முடித்து ஒரு வரி விட்டு அதற்கு அடுத்த வரியில் வினா எண் இரண்டு, திருக்குறளில் உள்ள அதிகாரங்கள் எத்தனை? அதாவது திருக்குறளில் மொத்தமாக எத்தனை அதிகாரங்கள் இருக்கு அப்படிங்கிறது தான் வினா. இந்த வினாவிற்கான விடை, திருக்குறளில் உள்ள அதிகாரங்கள் நூற்று முப்பத்து மூன்று. விடையை மீண்டும் பார்ப்போம். திருக்குறளில் உள்ள அதிகாரங்கள் நூற்று முப்பத்து மூன்று. இதனை எழுதி முடித்து ஒரு வரி விட்டு அடுத்த வரியில் வினா எண் மூன்று, திருக்குறளில் ஒரு அதிகாரத்திற்கு எத்தனை குறள்கள்? அதாவது மொத்தமாக நூற்று முப்பத்து மூன்று குறள்கள் அதிகாரங்கள் இருக்குதுன்னு பார்த்தோம். திருக்குறளில் நூற்று முப்பத்து மூன்று அதிகாரங்கள் இருக்குது. அதில் அதிகாரம் அப்படின்னா என்னங்கிறத நம்ம திருக்குறள் கதைகள் படிக்கும்போது உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இந்த திருக்குறள் கதையில் ஒரு அதிகாரத்துக்கு, திருக்குறளில் ஒரு அதிகாரத்துக்கு எத்தனை குறள்கள் என்பது வினா. இந்த வினாவிற்கான விடை, திருக்குறளில் ஒரு அதிகாரத்திற்கு பத்து குறள்கள் உள்ளன. ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் பத்து பத்து குறளாக பிரித்து வச்சிருக்கிறாங்க. திருக்குறளில் ஒரு அதிகாரத்திற்கு பத்து குறள்கள் உள்ளன.
சரி மாணவர்களே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.